தொழிலாளர்களின் வறுமையை பயன்படுத்தி உரிமையை நசுக்க விடமாட்டோம். இலங்கை செங்கொடி சங்கத்தின் ஆலோசகர் மேனகா கந்தசாமி சூளுரை.
துண்டுக்காணி என்ற ஒரு விடயத்தை அவர்களது வறுமையை பயன்படுத்தி வறுமையை கருவியாக்கி கொண்டு எமது தோட்ட தொழிலாளர்கள் அதுக்கு பகடக்கடையாக்கப்பட்டுள்ளார்கள். எமது தொழிலாளர்களுக்கு இன்று தொழில் உரிமைகள் சகலதும் இல்லாமல் போய்கொண்டிருக்கின்றது. எனவே இந்த 2025ஆம் ஆண்டு மே தினத்தில் இலங்கை தொழிலாளர் செங்கொடி சங்கமும் வீட்டு வேலை தொழிலாளர் சங்கமும் இணைந்து ஓரணி திரண்டு இன்று நாங்கள் உரிமை குரலை எழுப்புகின்றோம். எமது தொழிலாளர்களை நசுக்க விடமாட்டோம். எமது குரல்கள் ஓயாது. நாங்கள் தொடர்ந்து இதற்காக எதிராக போராட துணிந்திருக்கின்றோம்.
மலையக பல்கலைக்கழகம் அமைப்பதற்கு சிஎல்எப் வளாகத்தினை பெற்றுக் கொடுக்க வேண்டும். மே தினத்தில் மலையக மக்கள் சக்தி பிரகடனம். யுத்தம் முடிவடைந்த பின் வடக்கு, கிழக்கு, தெற்கு உட்பட பல இடங்களில் பல்கலைக்கழகங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் மலையகத்தில்
பல்கலைக்கழகம் வேண்டாம். இப்போதைக்கு பேராதனை பல்கலைக்கழகத்தின் வளாகம் ஒன்று கொட்டக்கலையில் அமைக்கப்பட வேண்டும். அந்த கொட்டக்கலையில் அமைப்பதற்கான காணியும் ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்துச்சு. உங்களுக்கு தெரியும் அந்த காணி எங்க இருக்குன்னு. ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அந்த காணியில எப்படி கொடுக்கப்பட்டுச்சு அந்த காணி. ஆகவே இன்றைய நாளில் அது ஒரு கோரிக்கையாகவே வைக்கின்றேன். அந்த நேரத்தில் இருந்த அந்த காணியை அவர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். அந்த காணி நான் நினைக்கிறேன் வடிவேல் சார் நேரடியாகவே அந்த காணி விடயத்தை நேரடியாகவே அவர்கள் ஆட்சியாளர்களிடம் கேட்டிருந்தார். எனக்கு நேரடியாக தெரியும் கேட்கும்போது. ஆனால் அந்த காணிக்கு பதிலாக உங்களின் இருப்பிடமாக இருக்கின்ற சிஎல்எம் அந்த வளாகத்தை, ஒரு பெரிய ஒரு வளாகம் இருக்கின்றது. அந்த வளாகத்தில் பல்கலைக்கழகத்தை தற்காலிகமாக அமைப்பதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவத்துக்குரிய மதிப்புக்குரிய ஜீவன் தொண்டமான் அவர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் கடந்த காலங்களில் ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக, முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தபோது ஜீவன் தொண்டமான் குறிப்பிட்டிருந்தார், பல்கலைக்கழகத்துக்கான அடிக்கல் நாட்டப்படுகின்றது, நாட்டப்பட போகின்றது.
நாட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுக்கான பணம் ஒதுக்கப்பட்டு விட்டது. இப்படியெல்லாம் குறிப்பிட்டிருந்தார், நிதி ஒதுக்கப்பட்டு விட்டதுன்னு. ஆனால் இதுவரைக்கும் அதன் முடிவு இதுவரைக்கும் தெரிந்திருக்கவில்லை. ஆனால் காணி பறி போய்விட்டது. அந்த காணி பறி போய்விட்டது. அந்த பேராதன பல்கலைக்கழகத்தின் வளாகமாக அதனை தெரிவு செய்து தற்காலிகமாக நீங்கள் அந்த பல்கலைக்கழகத்தை அமைக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் இந்த மே தினத்தில் ஒரு முன்மொழிவு கோரிக்கையாக வைக்கிறேன் என்று.
எல்லா வகையிலும் நாங்கள் சிந்தித்து செயல்படுவோமாயிருந்தால் நிச்சயமாக மலையக மக்களுடைய வாழ்வு மிளிரும் என்ற
இங்கே கல்வி மாநாக மலையகத்தில் இப்படி ஒரு மலையக மக்கள் சக்தியில் இருந்தால் வந்திருக்க வேண்டும் என நான்
கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை, என்னுள்ளே என்னுள்ளே பொழியும் தேன்மழை.
நாளை நமதே காலங்களின் சூளை.
உழைப்பும் உழைப்பு சாதனமும் உழைப்பவனுக்கே சொந்தமாக வேண்டும். ஈரோய் ஜனநாயக முன்னணியின் பொதுச் செயலாளர்கள இராஜீவன் ராஜேந்திரன் தெரிவிப்பு.
உழைப்பும் உழைப்பு சாதனமும் உழைப்பவனுக்கே சொந்தமாக வேண்டும் என்ற தொனிப்பொருளிலே ஈரோஸ் ஜனநாயக முன்னணி தனது 8வது மே தினத்தை மலையகத்தில் ஹட்டன் சாமஸ் தோட்டத்திலே நடத்துகின்றது.